இப்போ பிரீதியை பற்றி சொல்லிடுறேன். இது மாதிரி இருந்தால் இந்த கிரகங்கள் எல்லாம், இந்த கிரகங்கள் செய்யக்கூடிய நல்லது, இப்போ சூரியன் இருக்கார், சந்திரன் இருக்கார், அவர் இருக்கார், இவர் இருக்கார், எல்லா கிரகங்களும் ஒவ்வொரு தன்மைகளை வெளிப்படுத்தும், தன்னுடைய காரகத்துவம், ஆதிபத்திய விசேஷங்கள் நிர்வாகம் பண்ணும். எதுவுமே இவங்க ரெண்டு பேர் கட்டுக்குள்ளே தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு, காலசர்ப்ப தோஷத்தில் பிறந்த ஜாதகர்களுக்கு இது எல்லாம் இந்த கிரகங்கள் எதுவுமே வெளியில் வராது. இது அந்த கிரகம் அந்தந்த சாரத்தில் பார்வையினாலேயோ ஏதோ ஒரு விதத்தில் கொஞ்சம் சொற்பமான பலனை தரும். அதனால் என்னென்னா, இவங்களுக்கு படிப்பு, ஒரு குழந்தையினுடைய ஆரோக்கியம், படிப்பு, கல்யாணம், உத்தியோகம், இந்த மாதிரியான சூழ்நிலைகள், இதெல்லாம் பாலிசி மேட்டர், முக்கியமான விஷயங்கள், பெரிய விஷயங்கள். இதுகள் எல்லாம் இருக்க உண்டானா அந்த ஜாதகர் என்ன ஆவார்? அதுதான் ராகுவோ கேதுவோ இப்படி இருந்தால் காலசர்ப்பதோஷம், லோமம் அனுலோமங்கிற அமைப்பு இருக்குது. இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய இடம் காளகஸ்தி. அங்கே எதுக்காக காளகஸ்தின்னா, காளகஸ்தியில் மாத்திரம்தான் சுவாமி காளகஸ்தீஸ்வர சுவாமி வந்து ராகுவாக இருக்கார், ராகுவினுடைய அம்சமாக இருக்கார். அங்கே ஞான பிரசுனாம்பிகா அப்படிங்கிற அம்பாள் கேதுவினுடைய அம்சமாக இருக்கார். அதனால தான் இந்த பிரீதியை நீங்கள் அங்கே செய்யணும் அப்படின்னு அது சாஸ்திரம் வகுத்து வச்சிருக்கு. அதுக்கு ஒன்றுமில்லை, 7 இது 4 முளை வேட்டி, காவி வேட்டி, 4, அது கேதுனுடைய நம்பர் என் சாஸ்திரப்படி 4. இது நான் வகுக்கலை, இது அங்கே உள்ள முறை என்ற குருநாதர் சொன்னது. 7 வேட்டி, காவி வேட்டி, 4 கருப்பு சேலை ரவிக்கையோடு கூடினது. 4ங்கிறது ராகுவினுடைய நம்பர். இது சன்னியாசிகள் நீங்கள் வந்து முதல்ல இந்த கோயிலுக்கு என்ட்ரு பண்ணிவிட்டு உள்ளே போய் பாதாள கணபதினு இருக்கும். அது ஒரு 15-20 அடி ஆழத்தில் இருக்கும். குனிஞ்சு போகணும், படுத்து போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப கனமாக இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப போகிறது கஷ்டம், கொஞ்சம் கஷ்டம்தான் அது. உள்ளே கொஞ்சம் படியை இந்த வாசலை தாண்டின உடனே நிமிர்ந்துக்கலாம். நிமிர்ந்து படி இருக்கும், பெரிய படி, ஒரு அடி இது உயரத்தில் இருக்கும். கம்பி கட்டியிருக்காங்க, அதுக்குள்ளே நீங்கள் போகலாம். பிடிச்சி கீழே போயிட்டீங்கன்னா அந்த வெறுமனே கணபதி இருக்கும். அவர் பிரீதி தேவதை, யாருக்கு? கேதுவுக்கு. அவரை கும்பிட்டு போய்த்தான் இந்த சாந்தி பண்ணணும்னு சாஸ்திரமெல்லாம் சொல்லியிருக்கு. நீங்கள் அதுக்கு ஒரு வெள்ளருக்க மாலை அல்லது அருகம்புல் மாலை போட்டுட்டு கும்பிட்டு, அப்பா கேது பிரீதி ஆகணும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு மேலே வந்துட வேண்டியது தான். 10 10 பேராக விடுவாங்க. உங்களுக்கு சின்ன ஒரு இது கொடுத்தேன்னா, க்ளூ கொடுத்தேன்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு முன்னாடி நீங்கள் 8வது ஆளாக நிற்கிறீங்க, 9வது ஆள் அப்படின்னு வச்சுக்குவோம். 8, 9, 10 நிற்கிறீங்கன்னா, நீங்கள் இந்த குரூப்பை உங்களுக்கு பின்னாடி இருக்கவர்களை அனுப்பிச்சிருங்க. நீங்கள் முதல் ஆளாக இருங்க. 1, 2, 3 நீங்கள் 5 பேர் போகிறீங்க, 4 பேர் போகிறீங்கன்னா 1, 2, 3 4 நீங்கள் இருங்க. அதுக்கு ஏதோ டிக்கெட் வச்சுருக்காங்க, 10 ரூபாய்ன்னு ஞாபகம். அதுக்குள்ளே நீங்கள் முதல் ஆளாக போய் அதை தரிசனம் பண்ணிட்டாங்க. எக்ஸாஸ்ட் ஃபேன் போட்டிருக்காங்க, கொஞ்சம் காற்று வர்றதும் கஷ்டம்தான். கொஞ்சம் அவங்களே போட்டிருப்பாங்க, பிபி இருக்கவங்க, முடியாத ஆட்கள் உள்ளே போகாதீங்கன்னு. அது மாதிரிலாம் இருக்கும். அதை பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போங்க.
இதை முடிச்சுட்டு நீங்கள் வெளிக்கோபுரம் வந்தீங்கன்னா வாசல் இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் வெளியில் வந்துட்டிங்கன்னா சன்னியாசிகள் இருப்பாங்க. அந்த சன்னியாசிகள்கிட்ட சொல்லிவிடுங்க, ஐயா உங்களுக்கெல்லாம் அன்னதானத்துக்கு 100 ரூபா உண்டு, வேட்டி உண்டு, சேலை உண்டு, நீங்கள் 7 பேரும் பெண்கள் 4 பேருமா இருங்க, நாங்கள் சர்வசாந்தி பண்ணிட்டு வந்துட்டோம்னா அவங்களுக்கு புரியும். இதுக்கப்புறம் நீங்கள் மேலே வந்து இந்த டிக்கெட்டை வாங்கிக்கிட்டு அதுக்கு மண்டபம் இருக்குது. அங்கே போனீங்கன்னா ஒரு சிவலிங்கம் இருக்கும், பக்கத்துலேயே ராகு, பக்கத்துலேயே கேது, 2 பக்கமும் வச்சுருப்பாங்க. 5 தலை வந்து கேது, ஒரு தலை ராகு. இந்த டிக்கெட்டில் நீங்கள் வாங்கினதில் பூஜை பொருள் கொடுப்பாங்க. அதில் கருப்பு ரவிக்கை சிவப்பு ரவிக்கை இருக்கும். ஒன்று கரும்பாம்பு, ஒன்று செம்பாம்பு. செம்பாம்புங்கிறது கேது, கரும்பாம்புங்கிறது ராகு. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா இது ஒன்றும் பெரிய இது இல்லை, சொல்கிறேன். 2 நாகங்கள், ஒரு தலை நாகம் சின்ன வெள்ளியில் செஞ்சது கொடுப்பாங்க 1 இன்ச்சில், இதுவும் இருக்கும். 5 தலை நாகமும் செஞ்சு வச்சுருப்பாங்க. பூஜை பொருள் தேங்காய், புஷ்பம், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் இருக்கும். நீங்கள் வந்துட வேண்டிய உங்களோட நீங்கள் சர்வசாந்திக்கு போகிறீங்கன்னா ஒருத்தரோட கூட ஒருத்தர் துணைக்கு வரலாம். நீங்கள் மனம் போட்டு நீங்கள் அதில் உட்காரணும். உங்களுக்கு பின்னாடி உட்கார்றதுக்கு இடம் இருக்கும். அதில் உங்களுடைய துணையாக வந்தவங்க இருக்கலாம். அவங்களுக்கு தமிழ்லையும் சொல்லுவாங்க, தெலுங்குலையும் சொல்லுவாங்க. இது ஒரு அரை மணி நேரம் நடக்கும். இது கூடிய வரை நான் என்ன சொல்லுவேன்னா, இன்னும் குழு நிறைய தடவை போனதுனால இந்த மண்டபத்தில் எந்த பக்கம் வேணாலும் உட்காரலாம். கூட்டம் நிறைய 2000 பேரெல்லாம் வந்துடுவாங்க சமயங்களில். அந்த மாதிரி வந்துட்டால் சைடில் எல்லாம் உட்கார வைப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து சிவலிங்கத்தை கண்ணால் பார்க்க முடியாது. முதல் தடவை பார்த்தா தான். இல்லைன்னா அதுக்கப்புறம் இந்த ராகு கேதுவையோ சிவலிங்கத்தையோ சைடில் இருக்கும், மண்டபம்தான், கல் தூண் இருக்கும், அடுத்தடுத்த பிரிவுகளில் வச்சுருவாங்க. இதில் நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா, இந்த சீக்கிரமாக போய் இடத்த பிடிங்க. உங்களுக்கு நேர சிவலிங்கம் தெரிகிறாப்புல உட்காந்துக்குங்க. அவங்க உங்களை செக் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் வந்து பார்த்து நீங்கள் கரெக்டாக வச்சுருக்கீங்களா, ஒவ்வொருத்தரையும் இண்டிவிஜுவலாக பார்ப்பாங்க. பார்த்துட்டு எல்லாம் ஓகே அப்படின்னதுக்கப்புறம் தெலுங்கில் சொல்லுவாங்க, தமிழ்லையும் சொல்லுவாங்க. ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. ஒரு அரை மணி நேரம் நடக்கும். இதை முடித்த உடனே இந்த நாகங்களை மாத்திரம் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு தேங்காய் உடைச்சி இது தீபம் காட்ட சொல்லுவாங்க, சூடமாக ஏதோ காட்ட சொல்லுவாங்க. அதெல்லாம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த 2 நாகத்தை எடுத்துக்கோங்க, ரொம்ப பத்திரம். எடுத்துக்கிட்டு நீங்கள் அவங்க ஏதோ தட்சணை கேட்பாங்க, 20 ரூபா அப்போது அதை கொடுத்துட்டு நீங்கள் வெளியில் வந்துடணும். வந்துட்டு சகசரலிங்கம் இருக்கும், அந்த லிங்கத்தை தரிசனம் பண்ணிக்கிட்டு உள்ளே போயிடுங்க. சுவாமிக்கிட்ட போயிடுங்க. காளஹஸ்தீஸ்வரர் சுவாமிகிட்ட போயிட்டிங்கன்னா அங்கே வந்து ஒரு அர்ச்சனை நடக்கும், தீபாராதனை பக்கத்தில் நின்று நீங்கள் பார்க்கலாம். ஒரு 10 பேர் 20 பேர் தான் அங்கனக்குள்ளே நிற்கலாம். இதை பார்த்து பார்த்துட்டு க்யூவில் இருக்கிற போது வேறு ஒன்றும் வழி கிடையாது. சுவாமியை தரிசனம் பண்ணலாம். பக்கத்தில் நின்று ஒரு 10 அடிக்குள்ளே நின்று தரிசனம் பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை அம்பாள் அங்கே ஒன்றும் நவக்கிரகமெல்லாம் கிடையாது. சனீஸ்வரர் மாத்திரம் இருப்பார், கண்ணப்பர் இருப்பார். பிரகாரத்தில் கண்ணப்பர் இருப்பார். கண்ணப்பரால் வந்த கோயில் தான் அது. கண்ணப்பரை தரிசனம் பண்ணிக்கிங்க. அப்புறம் அம்பாள்கிட்ட போங்க. ஞான பிரசூனாம்பிகா உங்களுடைய அதிர்ஷ்டம்ங்கிறது இந்த இடத்துல கொஞ்சம் விளையாடும். அது வந்து அபிஷேகம் நிறைய பேர் வேண்டுதல் பண்ணி அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த அபிஷேகத்தை ஆரம்பிச்சிட்டாங்கன்னு திரை போட்டுருந்துச்சுன்னா நீங்கள் குறைஞ்சபட்சம் 1 மணி நேரம் நிற்கணும் இந்த க்யூவிலே, வேறு ஒன்றும் வழியே கிடையாது.
ஆமாம், அது முடிஞ்சு அதுக்கப்புறம் தீபாராதனை அலங்காரம் பண்ணி தீபாராதனை காட்டும்போது பாருங்கள். குங்குமம் வெளியில் வச்சுருப்பாங்க, அதை வந்து நீங்கள் எடுத்து பூசிக்கிறது தான். ஒன்றும் கொண்டு வரணும் வேணான்னு சொல்கிறாங்க. அது விபூதியும் வாசலில் தான் ஒரு பெரிய பூசணிக்காய் மாதிரி வச்சுருப்பாங்க விபூதி. அது அதை நம்ம கையால் தொட்டு அப்படியே வலிச்சு 3 விரலால் பூசிக்கணும். இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த உண்டிய இந்த ராகுகேது இது வெள்ளி நாகங்கள் கொடுத்துருக்காங்கல்ல, அதை உண்டியலில் போட்டுறணும். அம்பாள்கிட்டயே சுவாமிக்கிட்ட போட்டாலும் சாமி அம்பாளை கும்பிட்டு தான் போடணும். இங்கேயும் உண்டியல் இருக்கும், அங்கேயும் இருக்கும், சுவாமிக்கிட்டையும் இருக்கும். பக்கத்தில் இருக்க உண்டியலில் மறந்துடுவோம், பாக்கெட்டில் போட்டு கொண்டு வந்துடாதீங்க, அங்கேயே போட்டுறணும். போட்டுட்டு நீங்கள் வெளியில் வந்து சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணிவிட்டு நேராக வந்து இந்த சன்னியாசிகளை பாருங்கள். சன்னியாசிகளை பார்த்து அவங்கள 7 பேர் இந்த பக்கம் 4 பேர் பக்கத்திலே ஒரே வரிசையில் நிறுத்தி, நீங்கள் கொண்டு போயிருக்க வேஷ்டி ஒரு 100 ரூபா பணம், அது 100 ரூபா பணம்ங்கிறது அன்னதானத்துக்கு, இது வஸ்திரதானம். சொர்ணதானம்னு ஒன்று இருக்குது. சொர்ணம்னா தங்கத்தை தானம் பண்ணணும். பயப்படாதீங்க. சும்மா வீட்டில் பூஜை பண்ணும்போதே பிள்ளையாருக்கு அச்சதை போடுவாங்க. சொர்ணார்த்தம் அச்சதானம் சமர்ப்பயாமின்னு ஒரு மந்திரம் இருக்குது. அச்சதைங்கிறது ஒன்றுமில்லை, பச்சரிசி, முனை முறியாத பச்சரிசியை மஞ்சளில் துவைச்சா அது அச்சதை. இது மாதிரி பண்ணுறது இதை ஏற்றுக்குது. பாவனா மாத்திர சந்துஷ்ட ஹிருதயாயின்னு அம்பாளுக்கு ஒரு நாமம் இருக்குது லலிதாவில். நீ எப்படி பாவனை பண்ணுறியோ அந்த மாதிரி அவள் ஆவாள் அப்படிங்கிறதான் அந்த கணக்கு. அதனால் சொர்ணத்துக்காக நான் இது தாரேன் அப்படின்னு ஒரு 1 ரூபா வெத்தலை பாக்கில் வச்சு நீங்கள் இந்த 100 + 1 தங்கத்துக்காக, அப்புறம் வந்து அன்னதானம் 100 ரூபா கொடுத்துட்றீங்க, வஸ்திரதானம் பண்ணிடுறீங்க. பண்ணிவிட்டு இதை ஒன்றும் நீங்கள் வந்து கொஞ்சம் இது பண்ணுங்கள். சன்னியாசிகளை நீங்கள் வந்து கும்பிடணும், அது முக்கியம். கேதுனுடைய அம்சமாக பிரத்யட்ச ரூபமாக வந்திருக்காங்க. அது மாதிரி ராகுனுடைய அம்சமாக குப்பை பொறுக்கக்கூடியவர்கள் கூட வந்து நிற்பாங்க பெண்கள். நீங்கள் வந்து அவங்கள வந்து ரொம்ப உதாசீனம் பண்ணிடக்கூடாது, மனசுனால கூட உதாசீனம் பண்ணக்கூடாது. சன்னியாசிகள் எப்படி இருப்பாங்க? வயசான கோலம், குளிக்காங்க குளிக்கலை, அவங்களுக்கு அந்த ஆகம இந்த இதுவெல்லாம் கிடையாது, நியமம் அதெல்லாம் எதுவும் கிடையாது. எல்லாத்தையும் துறந்தவர்கள் அவர்கள். அதனால் அதெல்லாம் பார்க்காதீங்க. அது மாத்திரமில்லை, ஒரு விஷயமும் சொல்கிறேன் இந்த சந்தர்ப்பம் வர்றதுனால. அதாவது ரொம்ப நியமத்திலேயே ஆச்சாரத்திலேயே இருக்கக்கூடியவர்களுக்கு ஆத்ம பரிபக்குவம் உண்டாகாதுன்னு சொல்லியிருக்கு. அதுக்காக குளிக்கப்படாது, பாண்டத்தனமாக இருக்கணும்னு சொல்ல வரல. ரொம்ப ரொம்ப ஆச்சாரத்தை விடவே மாட்டோங்கிற மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு ஆத்ம ஞானம் சித்திக்காதுன்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்கள் இவங்களுக்கு ஒரு எடுத்து கொடுத்துக்கிட்டே வாங்க. கொடுத்துட்டு ஒவ்வொரு கால் கட்டை விரல் இருக்குது, பெருவிரல் நகம், அதை தொட்டு கும்பிட்டுக்குங்க, கண்ணில் வச்சுக்கோங்க. இப்படி 11 பேருக்கும் கொடுத்து முடிச்சிட்டிங்களா, அவங்கள வரிசையாக நின்றுட்டு இருக்கும்போது நீங்கள் ஒரு பொதுவான ஒரு நமஸ்காரம், சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணுங்கள். பண்ணி எந்திரிச்சிங்கன்னா அவங்க உங்களை வாழ்த்துவாங்க. இதுவோடு தான் சர்வசாந்தி முடியும்.
இன்னொரு உங்களுக்கு ஒரு போனஸான ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் இப்போ ரெட்டில்ஸ் வழியாக போங்க, செங்குன்றம் வழியாக போனீங்கன்னா ஊத்துக்கோட்டைன்னு ஒரு இடம் வரும். அந்த ஊத்துக்கோட்டை தான் நம்மளுடைய அந்த காவிரியினுடைய 0 பாயிண்ட்டும்பாங்க, தெலுங்கு கங்கை. சரி, அது இருக்கட்டும். அது அந்த இடத்துலேருந்து 2 கிலோமீட்டரில் ஒரு கோயில் இருக்குது, சுரட்டப்பள்ளின்னு. காஞ்சி பரமாச்சாரியார் போனார்னா அவர் 3 மாதம் 4 மாதத்துக்கு ஒருக்கா போவார்னு சொல்கிறாங்க. 3 நாள் அங்கே தங்குவாராம். சன்னியாசிகள் பொதுவாக தங்கக்கூடாது ஒரு இடத்துல. அது என்னமோ விதிவிலக்காக அங்கே 3 நாள் 2 நாள் 3 நாள் தங்கிட்டு தானே வருவார் அவர். அவருக்கு பிடித்தமான இடம். பள்ளி கொண்ட சிவன் சுவாமி விஷத்தை சாப்பிட்டு அம்பாள் மடியில் பள்ளி கொண்டிருப்பார். மயக்க மூர்ச்சையாக இருப்பார். சுற்றி தேவர்களெல்லாம் இருந்து பார்ப்பாங்க. மேலே சுவத்தில் வச்சுருக்கான் அந்த மாதிரிலாம். குபேரன் பார்க்குறதுனால அவரோட நெஞ்ச அது பணம் வருவாய்க்கு உரிய ஸ்தலம்னு அந்த காலத்திலேருந்து அது ஒரு பிரபல்யம். அவர் படுத்திருப்பார். 20 அடி, ஒரு 15-20 அடி இருக்கும் அந்த இது. அருமையான அதான் மூலஸ்தானம்னு வச்சுக்கோங்க. இங்கே வந்து போகிறதுக்கு முன்னாடியே இந்த கோயிலுடைய இதில் சங்கநிதி பதுமநிதின்னு 2 இருக்கும். அம்பாள் சன்னதியில் சங்கநிதி பதுமநிதி இருக்கும். ஏகபாதமூர்த்தி திரிபாதமூர்த்தின்னு மகாவிஷ்ணு சிவன் இவங்க ஒரு நேரத்தில் ஒரு காலோடையும் ஒரு நேரத்தில் ரெண்டு ரெண்டு காலோடையும் ஒரு சேர்த்து பார்க்குற போது தனித்தனியாகவும் இருக்கும். திரிபாதமூர்த்தின்னு பேர், ஏகபாதமூர்த்தின்னு பேர். இதை தாண்டி நீங்கள் போனீங்கன்னா சங்கநிதி பதுமநிதி குபேரன்ட்ட இருக்க நவநிதிகளில் இது ரெண்டும் இருக்கும். சங்கநிதினா என்னன்னு சொல்கிறேன். ஒரு கோடியை ஒரு கோடியால் பெருக்கினால் சங்கநிதி. பதுமநிதினா ஒரு கோடியை ஒரு கோடியால் பெருக்கி வர்றதை மறுபடியும் ஒரு கோடியால் பெருக்கிறது, மறுபடியும் ஒரு கோடியால் பெருக்கினால் வர்றது பதுமநிதி. இது கால்குலேட்டர்லலாம் இதை போட்டு கண்டுபிடிக்க முடியாது. சரி, இதை பார்த்துக்குங்க. அவ்வளோ நிதி அவன்கிட்ட இருக்குது. சங்கநிதியும் பதுமநிதியும் அம்பாளுடைய வாசலில் இருக்கும். பிரகாரம் நீங்கள் சின்ன சன்னதி, அதுக்குள்ளே நீங்கள் பிரகாரம் வரும்போது தாம்பத்திய தட்சிணாமூர்த்தின்னு இருக்கார். உலகத்தில் வேறு எங்கேயும் கிடையாது. இந்த தாம்பத்திய தட்சிணாமூர்த்தினா தட்சிணாமூர்த்தி வந்து குரு, பரமகுரு, ஆதிகுரு. அவர் உபதேசத்தில் இருப்பார். சொல்லாமல் சொல்லி விளங்க வைக்கக்கூடியவர். சனகாதி முனிவர்களுக்கு அவர் உபதேசம் பண்ணுறார். அந்த உணர்வை காட்டுறாரு, அவங்களும் உணர்றாங்க. அதுதான் தட்சிணாமூர்த்தியினுடைய இது. வாயால் எதையும் சொல்லலை. அந்த மாதிரியான தட்சிணாமூர்த்தி பார்வதியோட தன்னுடைய மனைவியோடு இருக்கக்கூடிய இடம். பொதுவாக தட்சிணாமூர்த்தி கிழக்குலேருந்து இது வடக்கு தெற்கு பக்கத்தில் இருந்து அந்த தெற்கு திசையை பார்க்கும். இங்கே அப்படி இல்லை. அதாவது தெய்வத்துக்கு கட்டுப்பாடெல்லாம் கிடையாதுங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி அந்த கோயில் அமைச்சிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. இவர் வடக்கே இருப்பார். தரிசனம் பண்ணுங்க. கல்யாணம் ஆகாதவர்களுக்கு அங்கே ஒரு சில இதுகளெல்லாம் இருக்குது. புத்திரன் இல்லாதவர்களுக்கு அங்கே சில முறைகள் இருக்குது. அது அவங்களே நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த அர்ச்சகர் சொல்லுவார், அது பார்த்துக்குங்க. இது அட்லீஸ்ட் தரிசனம் பண்ணிவிட்டு இந்த ஊத்துக்கோட்டையிலேருந்து சொட்டப்பள்ளியில் இருந்தே நீங்கள் வந்து காளஹஸ்திக்கு போகலாம். அது குரங்குகள் நிறைய, கொஞ்சம் கவனமாக இருங்க. போய் சர்வசாந்தியை நீங்கள் பண்ணி முடிச்சுட்டு இதையும் பாருங்கள். இது வந்து கிடைக்காத விஷயம். இந்த சுரட்டப்பள்ளி தரிசனம் கிடைக்காத விஷயம். உங்களுக்கு போனஸ், நீங்கள் நல்லா இருக்கணும் எல்லா வழிகள்லையும். தனகாரகன் குரு, பர்த்தாகாரகன், புத்திரகாரகன், அவர் தாம்பத்திய தட்சிணாமூர்த்தி தன்னுடைய மனைவியோடு இருக்கக்கூடியவராக இருக்கார். அதுக்காக இதெல்லாம் இவ்வளோ விவரங்களை சொல்கிறேன். நீங்கள் போய் இதுகளெல்லாம் பண்ணுங்க. சரி, இந்த சார் பண்ணிட்டா என்ன ஆகும் அது அப்படின்னா ஒன்றுமில்லை. இந்த 36 வயசு வரைக்கும் இந்த கால சர்ப்ப தோஷங்கிறது யோகம்தான், தோஷமாக இருக்கும். உங்களை எந்த விஷயத்துலையும் இந்த ஜாதகர்களை அசைய விடாது, எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளேயே வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கோம். சரி, இந்த ஜாதகர்களுக்கு அப்போ என்னதான்னா, இந்த ஜாதகர் எங்கே ஒர்க் பண்ணுறாரோ அந்த அந்த நிறுவனம் ரொம்ப பிரமாதமாக விளங்கும், ரொம்ப டாப்பில் வந்துடுவாங்க. இந்த இவரால் இவருக்கு இருக்க அப்படின்னா என்னன்னா, இது ஒரு மகத்தான யோகம். ஆனால் தனக்கு அது தோஷம். இன்னென்ன இடங்களில் இருந்தாலும் இதை முன்கூட்டியே நான் இதை பற்றி ரொம்ப விவரமாக சொல்லியிருக்கேன். சரி, இதுக்கப்புறம் இது நடத்தியாச்சுன்னா என்ன ஆகும்னா, மகத்தான சாதனையாளருடைய ஜாதகங்களில் இந்த காலசர்ப்ப யோகம் இருக்கும். நிறைய பேருக்கு 100க்கு 70 பேருக்கு இந்த காலசர்ப்ப யோகம் இருக்கும். பிரீதி பண்ணாமல் தங்களுடைய இது இப்படி செய்யணுங்கிறது ரொம்ப பேருக்கு தெரியாது. அதாவது அது சொல்லுவாங்க, இக்னரன்ஸ் is bliss, அறியாமையே ஆனந்தமானது அப்படின்னெல்லாம் அது இது இருக்குது. நிறைய பேருக்கு நம்ம இப்படி ஒரு மகத்தான பாக்கியத்தில் இருக்கோங்கிறது தெரியாமே தங்களுடைய வாழ்நாளாக ஓட்டிடுறாங்க. அதுக்காகத்தான் இதை ரொம்ப விரிவாக கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு இந்த வீடியோவை நான் எடுத்து போடுறதுனுடைய விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி கஷ்டங்களில், இந்த மாதிரி இறுக்கத்தில் தனக்கு எல்லாம் இருந்தும் கைக்கு எட்டி வாய்க்கு எட்டணும். அப்போ தான் கைக்கு எட்டும், வாய்க்கு எட்டாமல் போகக்கூடிய நிலைமைகளில் இருந்து நம்ம விடுபட்டு நல்லா இருக்கணுங்கிற ஒரே நோக்கத்தோடு தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவை சமர்ப்பணம் பண்ணுறேன். இதை பண்ணுங்க, இதை பண்ணி ரொம்ப நல்லா இருங்க, மகத்தான சாதனைகளை நீங்கள் பண்ணுவீங்க. சரி, இந்த நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். காளஹஸ்திக்கு போகிறதுக்கு இன்னும் யார் யார் போகணும்னு சொல்லிட்டேன். இந்த ராகுவோ அல்லது கேதுவோ இருக்கக்கூடியவர்கள், கேது மாத்திரம் பிரச்சனை அப்படின்னு சொன்னால் கீழப்பெரும்பள்ளம் போங்க, ஒரு அர்ச்சனை, விளக்கேற்றுங்க, 7 விளக்கேற்றுங்க, சுவாமியை தரிசனம் பண்ணுங்க, வந்துருங்க, சரியா போச்சு. ராகு மாத்திரம் இருக்கா, திருநாகேஸ்வரம் போங்க. அங்கே நீங்கள் அங்கே இன்னும் சுவாமிக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு அவரை போய் தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துடலாம். அது ராகு பிரீதி. இந்த ஃபாரின் போகணும்னு இருக்கக்கூடியவர்களுக்கு நான் முன்னையே சொல்லியிருக்கேன், அது அது ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரியலை. கதிராமங்கலம்னு மாயவரத்துக்கு பக்கத்தில் இருக்குது, திருக்கோடிக்காவல் பக்கத்தில் இருக்குது கதிராமங்கலம். அங்கே வனதுர்கா பரமேஸ்வரி ஒரு 5 முழம் அரளிப்பூ, 7 விளக்கேற்றுங்க, ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. சின்ன கோயில், இதுகளை பண்ணிவிடுங்க. உங்களுக்கு அன்னதானங்க எல்லாம் பொதுவாக தமிழக அரசனுடைய அன்னதானம் இருக்குது. உங்களால் முடிஞ்சதோ 50 100 உங்களுக்கு ஏற்ற மாதிரி என்ன செய்யணுமோ அன்னதானத்துக்கு வேண்டியதை பண்ணுங்க. அந்த ஸ்தல விசேஷம் அந்த மாதிரி. நீங்கள் இதை நம்புங்க. ஒரு தடவை இல்லை 2 தடவை நீங்கள் அடிக்கடி போயிட்டு வந்து அந்த அம்பாளை நீங்கள் கும்பிட்டு வந்தால் ஃபாரின் போகிறதுக்கு உண்டான சந்தர்ப்பம் உங்களுக்கு வரும். அதுக்கு ஒரு தகுதியை வச்சுக்குங்க. ஒன்று அங்கேயே போய் தங்குறதுக்கு உண்டானதுங்கிறது அந்த அம்பாளுடைய அனுக்கிரகத்தினால நடக்கும். இதெல்லாம் அனுபவ ரீதியான ஜோதிடம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொன்று இருக்குது, இப்போ ஸ்ரீவாஞ்சியம்னு ஒரு ஸ்தலம் இருக்குது. அங்கே ராகுவுக்கும் கேதுவுக்கும் பொத்தாம் பொதுவில் ஒரே விக்கிரகத்தில் வச்சு பிரீதி பண்ணுறாங்க. நீங்கள் காளகஸ்திக்கு போகவே முடியாது அப்படின்னு சொன்னால் ஸ்ரீவாஞ்சியமாவது அட்லீஸ்ட் போங்க, அங்கே பண்ணிக்கிங்க. இப்போ நான் இந்த பக்கம் புதுக்கோட்டை பக்கத்தில் பேரையூர்னு ஒரு இடம் இருக்குது, ஒரு ஸ்தலம். அதில் நாக பிரதிஷ்டை பண்ணி வைப்பாங்க. பார்த்தாலே பயமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் இந்த சர்வசாந்திக்கு ஓரளவுக்கு உண்டான ஸ்தலம், பிரீதி ஸ்தலம். அப்படிதான் காளகஸ்தி, இது ஸ்ரீவாஞ்சியம், பேரையூர், கீழப்பெரும்பள்ளம், திருநாகேஸ்வரம், கதிராமங்கலம், திருப்பாம்புரம், ஒரு எவ்வளவோ இடங்களுக்கு போகிறீங்க, எவ்வளவோ செலவு பண்ணுறீங்க. இந்த கோயிலுக்காக உங்களுடைய மேன்மைக்காக நீங்கள் இதை போய் அடிக்கடி போய் எது உங்களுக்கு மானசீகமாக சந்தோஷமாக தெரியுதோ அந்த ஸ்தலங்களுக்கு உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி போய் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை அதிகுன்னதமாக அமையும். இதை நான் சொல்லிக்கிட்டு இருக்க வார்த்தைகளில் ஒன்றும் கிடையாது. நீங்கள் உங்களுடைய அனுபவத்தில் பார்த்து நீங்கள் நல்லா இருப்பீங்க. அட இப்படி ஒருத்தன் சொன்னான்டா இன்றைக்கி நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. அதுதான் எனக்கு உண்டான ஒரு பெருமை. சரி, உங்களுக்கு எல்லாரும் இதை பண்ணி நல்லா இருங்க அப்படின்னு சொல்லி அம்பாளுடைய அனுக்கிரகம் உண்டாகட்டும்னு நான் வேண்டிக்கிறேன். இதை தயவு செய்து இதை வந்து எல்லாருக்கும் சொல்லுங்கள். தெரியாமல் நிறைய பேர் இருப்பாங்க. இதை சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், போயிட்டு வாங்க. சரி, எல்லாருக்கும் மங்களம் உண்டாகட்டும். நன்றி, வணக்கம்.